தத்புருஷாய வித்மகே வக்கிரதுண்டாய தீமகி தன்னு தந்தி பிரஷோதயா ஓம் ஆதித்யாய ஓமாய மங்களாய புதயஷ குரு சுக்கர ஷனியப் யட்ச ராகவ கேதவ நமக உலக மக்கள் அனைவருக்கும் யோக அன்பு வணக்கம் நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு கொலதெய்வாசையும் நவகிரக அனுகிரகமும் முழுமையாக கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடு உங்கள் ராஜயோகம் டாக்டர் கே ராம் இரண்டு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஷோபக் விருது வருடம் பங்குனி மாதம் இருபதாம் தேதி செவ்வாய்க்கிழமையாகிய இன்றைய திதி அஷ்டமி மாலை மூன்று மணி நாற்பத்தி ஒன்பது நிமிடங்களுக்கு பின்பு நவமி நட்சத்திரம் பூராடம் மாலை ஆறு மணி நாற்பத்தி இரண்டு நிமிடங்களுக்கு பின்பு உத்திராடம் நல்ல நேரம் காலை பத்து மணி முப்பது நிமிடத்திலிருந்து பதினோரு மணி முப்பது நிமிடம் வரை மாலை நான்கு மணி முப்பது நிமிடத்திலிருந்து ஐந்து மணி முப்பது நிமிடம் வரை ராகு காலம் மாலை மூன்று மணியில் நான்கு மணி முப்பது நிமிடம் வரை எமகண்டம் காலை ஒன்பது மணியில் இருந்து பத்து மணி முப்பது நிமிடம் வரை குளிகை காலம் மதியம் பனிரெண்டு மணியில் இருந்து ஒரு மணி முப்பது நிமிடம் வரை இன்றைய நாளுக்கான சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் கிருத்திகை வானவியல் சாஸ்திரத்தை உள்ளடக்கிய எண்கணித சாஸ்திரப்படி பிறப்பு எண் இரண்டு விதி எண் ஐந்து பஞ்சபூத சாஸ்திரப்படி கீழ் நோக்கு நாளாகிய இன்றைய தேதியில் பிறந்த நாள் கொண்டாடுகிற உங்களுக்கும் திருமண கொண்டாடுகிற தம்பதிகளுக்கும் புதிய முயற்சியில் அடியெடுத்து வைக்கக்கூடிய அனைவருக்குமே ராஜயோக நல் வாழ்த்துக்களை தெரிவிப்பதோடு இருபத்தி ஏழு நட்சத்திரங்களை உள்ளடக்கிய பனிரெண்டு ராசிகளுக்கான தின பலன்களை பார்க்கலாம் மேஷ ராஜய சார்ந்தவர்களுக்கு சில்லறையை அல்லக்கூடிய நல்ல நாள் அதாவது உங்களுடைய சிட்டு போல செயல்பாடுகளால் சில்லறைகளை அல்லக்கூடிய நல்ல நாளாக இன்றைய நாள் ஆரம்பமாகுது சுகஸ்தானாதிபதி சாதகமாக இருக்கிறதுனால நீண்ட நாள் மருத்துவ தொலையிலிருந்து நிவர்த்தி கிடைக்கக்கூடிய பாக்கியங்கள் உருவாகும் சகோதர ஸ்தானாதிபதி சாதகமாக இருக்கிறதுனால சகோதர வகையில் ஒற்றுமையும் சமாதானமும் அதிகரிக்கும் அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் ஆத்திரக்காரனுக்கு புத்தி மட்டு என்பதை மன கொள்வது நல்லது இன்றைய நாட பொறுத்தளவுக்கு மேஷராசியை சேர்ந்தவங்க கஜ லட்சுமி தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது ரிஷபராசியை சார்ந்தவர்களுக்கு பணவரவு பெருகக்கூடிய நல்ல நாள் அதாவது பஞ்சமாதிபதியும் பாக்கியாதிபதியும் சாதகமாக இருக்கிறதுனால பையில் கையில் பணவரவு பெருகக்கூடிய பாக்கியங்கள் இன்றைய நாளில் அதிகரிக்கும் கடந்த காலங்களில் தொழில் ரீதியான வகையில் நிலுவையில் இருக்கக்கூடிய பாக்கியங்கள் வசூலாகும் வியாபார ரீதியான வகையில் இருக்கக்கூடிய தேவையில்லாத போட்டி பொறாமைகள் ஓரளவு குறையும் அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் அழிக்க முடியாததும் கலைக்க முடியாததும் பாசம் என்பதை புரிந்து கொள்வது நல்ல இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு ரிஷபராசியை சேர்ந்தவங்க ஆஞ்சநேயர் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது மிதுன ராசியை சார்ந்தவர்களுக்கு அனுகூலம் கிடைக்கக்கூடிய நல்ல நாள் அதாவது அதி அற்புத அனுகூலம் கிடைக்கக்கூடிய நாளாகவும் அரசாங்க வகையில் பட்டம் பதவி கிடைக்கக்கூடிய நாளாகவும் நீண்ட நாள் கலையுலக ஆசை நிறைவேறக்கூடிய நாளாகவும் இன்றைய நாள் அமையும் அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் தன்மானத்தை தவற விடாமல் இருப்பது நல்லது இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மிதுன ராசியை சேர்ந்தவங்க அபயாம்பிகை தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது mm -hmm. கடக ராசியை சார்ந்தவர்களுக்கு இன்னல்கள் விலகக்கூடிய நாள் அதாவது உங்களுடைய இதமான வார்த்தைகளால் இன்னல்கள் விலகக்கூடிய இனிமையான சூழல் உருவாகும் உறவு வகையில் மரபை மீறி பேசினவங்க மரியாதையோடு பேசக்கூடிய சூழல் உருவாகும் அலுவலகத்தில் உங்களுக்கான மதிப்பு மரியாதை பெருகும் அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் தேவையான அலைபேசியை தேவையில்லாமல் உபயோகப்படுத்துவதை தவிர்ப்பது நல்லது இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கடகராசியை சேர்ந்தவங்க சத்துரு தேவதை வழிபாடு செய்வது நல்லது சிம்ம ராசியை சார்ந்தவர்களுக்கு தக்க யோசனையால் மிக்க பலன் கிடைக்கக்கூடிய நாள் அதாவது சரியான நேரத்தில் முறையான ஆலோசனையை பயன்படுத்தி முன்னேற்றங்களை காணக்கூடிய நல்ல சூழல் இன்றைய நாளில் அதிகரிக்கும் கடந்த காலங்களில் தேவையில்லாமல் இருந்த போட்டிகளும் தேவையில்லாமல் இருந்த எதிர்ப்புகளும் தானாக விலகக்கூடிய சூழல்கள் மேலாக உருவாகும் அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் பொறுத்தார் பூமி என்பதை புரிந்து கொள்வது நல்லது இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு சின்மராசையை சேர்ந்தவங்க காரைக்கால் அம்மையாரை வழிபாடு செய்வது நல்லது கன்னி ராசியை சார்ந்தவர்களுக்கு நோக்கமெல்லாம் நிறைவேறக்கூடிய நல்ல நாள் அதாவது வாக்கு ஸ்தானாதிபதி சாதகமாக இருக்கிறதுனால உங்களுடைய வாக்கு சாதுரியத்தால் நோக்கமெல்லாம் நிறைவேறக்கூடிய உங்களுடைய பேச்சுக்களை பயன்படுத்தி பெருவாரியாக சம்பாதிக்கக்கூடிய பேச்சுக்கள் மூலமாக வருமானத்தோடு கூடிய வெகுமானங்களையும் சந்திக்கக்கூடிய நல்ல நாள் அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் மூட நம்பிக்கைகளுக்கு முற்றுப்புள்ளி வைப்பது நல்லது இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கன்னிராசியை சேர்ந்தவங்க மங்கையர் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது துலாம் ராசியை சார்ந்தவர்களுக்கு போல் மாங்கல்யம் அமையக்கூடிய நாள் அதாவது துலா ராசியை சேர்ந்தவங்களில் திருமண வயசில் உள்ளவர்களுக்கு திருமணம் போன்ற சுப பேச்சுக்கள் உறுதியான முடிவுக்கு வரும் கடந்த காலங்களில் பரிசம் போட்டு வருஷ கணக்காக தடையான தடைபட்ட ஒரு சில சுபகாரியங்களை நடத்தி காட்டக்கூடிய வல்லமைகளும் அதற்கான வாய்ப்புகளும் அதிகமாக வந்துட்டுருக்கும் காதல் சம்பந்தப்பட்ட லீலைகளில் ஆர்வம் அதிகரிக்கும் அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் படிப்பு இருந்தாலும் பட்டம் இருந்தாலும் பக்குவ கடைபிடிப்பது நல்லது இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு துலாம் ராசியை சேர்ந்தவங்க வினை தீர்த்த விநாயகர வழிபாடு செய்வது நல்லது விருட்சிகாசியை சார்ந்தவர்களுக்கு சௌபாக்கியம் பெருகக்கூடிய நல்ல நாள் அதாவது மனோகாரகன் சந்திர பகவான் சாதகமாக இருக்கிறதுனால தைரியம் மனசில் வந்து இனம் புரியாத மன சந்தோஷம் கிடைக்கக்கூடிய பாக்கியங்கள் அதிகரிக்கும் சந்தோஷத்தோடு கூடிய சௌபாக்கியங்கள் மிகுதியாகும் நீண்ட நாள் கடன் தொலையிலிருந்து விடுபடக்கூடிய பாக்கியங்கள் உருவாகும் அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் தவறாத சிந்தனைகளை தவிர்ப்பது நல்லது இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு விருச்சிக ராசியை சேர்ந்தவங்க சூரிய பெருமாள் வத்த வழிபாடு செய்வது நல்லது தனுசு ராசியை சார்ந்தவர்களுக்கு அற்புத சிறப்புகள் கிடைக்கக்கூடிய நாள் அற்புதமான சிறப்புகள் அரங்கேறக்கூடிய நாளாகவும் மாணவர்களுக்கு கல்வியின் மீது அக்கறை மிகுதியாக கூடிய நாளாகவும் மாணவிகளுக்கு பண்பாட்டின் மீது மதிப்பு மரியாதை பெருகக்கூடிய நாளாகவும் பெண்களுடைய ஆலோசனையால் குடும்ப கெளரவம் மிகுதியாக கூடிய நாளாகவும் இன்றைய நாள் அமையும் அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் சண்டையே இல்லாத சமாதானத்தை கடைபிடிப்பது நல்லது இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு தனு

மகர ராசியை சார்ந்தவர்களுக்கு நினைத்த காரியம் நிறைவேறக்கூடிய நாள் அதாவது நினைத்த காரியம் நிறைவேறக்கூடிய அதாவது மனதில் பட்டதையெல்லாம் தொட்டது துளங்கக்கூடிய அதாவது குடுக்கிற சாமி கூரையை பிச்சு கொடுக்கும்னு சொல்கிற மாதிரி எல்லா வகையிலும் உங்களுக்கு ஏற்றமான நன்மைகள் பெருகக்கூடிய நல்ல நாள் அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் பாதிப்பே இல்லாத சேமிப்பை கடைப்பிடிப்பது நல்லது இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மகர ராசியை சேர்ந்தவங்க கொடி மரத்து விநாயகரை வழிபாடு செய்வது நல்லது <Marvel> கும்ப ராசியை சார்ந்தவர்களுக்கு மகிழ்ச்சி பெருகக்கூடிய நல்ல நாள் அதாவது மகிழ்ச்சியும் நெகிழ்ச்சியும் கலந்த மகத்தான நாளாக இன்றைய நாள் அமைது சகோதரி வகையில் சந்தோஷமான சுப செய்திகள் கிடைக்கும் குடும்பத்தில் ஒற்றுமையும் கணவன் மனைவியிடையே வந்து பார்த்தீங்கன்னா அதாவது மிகப்பெரிய வசிய சக்தி ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும் அதிகரிக்கும் அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் மதி யூகத்தோடும் மனோபலத்தோடும் செயல்படுவது நல்லது இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கும்பராசியை சேர்ந்தவங்க பிரயாண கணபதியை வழிபாடு செய்வது நல்லது மீன ராசியை சார்ந்தவர்களுக்கு நெகிழ்ச்சி மிகுதியாக கூடிய நல்ல நாள் அதாவது உறவு வகையில் மரபு மீறி பேசினவங்க மரியாதையோடு பேசக்கூடிய சூழல் உருவாகும் உத்தியோகத்தில் உங்களுடைய திறமைகள் பெருமையாக பேசப்படக்கூடிய அருமையான சூழல்கள் அரங்கேறும் நீண்ட நாள் எதிர்பார்த்த உயர்ந்த பதவிகள் சிறந்த அமைப்பில் கிடைக்கும் அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் நினைத்த காரியத்தை குறித்த நேரத்தில் செய்து முடிப்பது நல்லது இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மீனராசையை சார்ந்தவங்க ஓதி தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது நெஞ்சுக்கிணிய நேயர்களே இன்றைய நிகழ்ச்சியில் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களை உள்ளடக்கிய பனிரெண்டு ராசிகளுக்கு ரீதியான பலன்களை பார்த்தோம் இருந்தாலும் உங்களுடைய பார்க்கும் பொழுது உங்களுக்குன்னு விதிக்கப்பட்ட உண்மையான யோகங்களையும் நன்மையான அதிர்ஷ்டங்களையும் உறுதியாக தெரிஞ்சுக்க விஷயத்தை இந்த நேரத்தில் எடுத்து சொல்லி உங்களில் திறமையிருந்தும் வறுமையில் உள்ளவங்க விதியை நொந்த விரக்தியில் இருக்கிறவங்க முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்காதவங்க கலஸ்தரம் தாய்மை போட்டும் நன்மை அடையாதவங்க பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லாதவங்க நம்பி சொல்லியும் மாற்றம் கிடைக்காதவங்க என் கணிதத்தை நம்பி எழுத்த மாத்தையும் ஏற்றம் கிடைக்காதவங்க வாஸ்துவ நம்பி வாசல மாத்தையும் வளம் காணாதவங்க கோமத்தை வளர்த்தி யாகத்தை செஞ்சும் யோகத்தை காணாதவங்க திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யாரு கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது என்ற அனுபவ உண்மையோடு அண்ட நிழலுமில்ல ஆதரிப்பார் யாருமில்லை என்ற நிலையில் உள்ளவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை என்ற என்னுடைய ஆழமான ஆன்மீகத்தையும் பதிவு செய்து அகில உலகத்தில் உள்ள அத்துண தெய்வங்களின் அனுகிரகமும் ஈரேல் உலகத்தில் உள்ள எல்லா சக்திகளின் ஒட்டுமொத்த ஆசீர்வாதங்களும் உலக மக்கள் அனை மே கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடும் வாழ்த்துக்களோடும் உங்கள் ராஜயோகம் டாக்டர் கே ராம்